நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி 1 இயர் கோர்ஸ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 1 இயர் கோர்ஸ்ல நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல தமிழுக்கு உங்களுக்கு 16 தொகுதிகளும் ஹிஸ்டரிக்கு 12 தொகுதிகள், டோட்டலா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய 10 யூனிட்டை கவர் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம கிரியேட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு 150 தேர்வுகளாக நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதனை தொடர்ந்து உங்களுக்கு பயிற்சி வகுப்பு இது எல்லாமே 1 இயர் கோர்ஸ்ல தமிழ் ஹிஸ்டரிக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் ஹிஸ்டரியை தொடர்ந்து நம்ம என்ன செய்ய போறோம், எக்கனாமிக்ஸுக்கு இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய 10 யூனிட்டை கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். எக்கனாமிக்ஸுக்கான ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு 10 யூனிட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஜியாகிரபிக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் அடுத்தடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், கிரியேட் பண்ண போறோம். குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியருக்கு தான் 100% வாய்ப்பிற்கான அனைத்தையுமே தமிழ் ஹிஸ்டரிக்கு நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். மற்ற பாடப்பிரிவிற்கு மெட்டீரியல் அதே மாதிரி ஒவ்வொன்றுமே தனித்தனி ப்ராசஸ்லாம் நம்ம பண்றோம். இதுல இன்றைய பயிற்சி வகுப்பானது யூனிட் 1ல இருக்கக்கூடிய புதைப்பொருள் ஆய்வு மற்றும் பண்பாட்டு பரவல். ஸோ மிக முக்கியமான கான்செப்ட். இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 5200 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த 5200 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சியாக நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுல தற்பொழுது 72 வினாக்களானது தொகுத்திருக்கோம். அந்த பயிற்சியை தான் இந்த வீடியோல நாம் காண இருக்கிறோம். புதைப்பொருள் ஆய்வு மற்றும் பண்பாட்டு பரவல். திருநெல்வேலி சரித்திரம் என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருநெல்வேலி சரித்திரம் என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் கால்டுவெல். நிலம் அளப்பதற்கு ஏர் நிவர்த்தனம் பட்டிகை என்ற முறைகள் யாருடைய காலத்தில் கையாளப்பட்டதுன்னா பல்லவர்களின் காலம். தமிழ் சமூகத்தில் மகளிருக்கு கற்பின் குறியீடாக அமையக்கூடிய மலர் எதுனா முல்லை மலர். தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சோழர்களின் ஆரம்ப கால செப்பு தகடு கல்வெட்டுக்கள் ஆனது திருவாலங்காட்டு செப்பு பட்டயம். தமிழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சோழர்களின் ஆரம்ப கால செப்பு தகடு கல்வெட்டுக்கள்.
கடையெழு வள்ளல்களில் நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு அளித்தவர் ஆய் அண்டிரன். எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதலில் பாண்டியர்களின் முத்து சந்தையை கண்டுபிடித்தார்? எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதல்ல பாண்டியர்களுடைய முத்து சந்தையை கண்டுபிடித்தார்னா கால்டுவெல். தமிழகத்தில் எங்கு வளவளப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கண்டுபிடிக்கப்பட்டது, இல்ல பெருமளவில் கிடைத்தன? தமிழகத்தில் எங்கு வளவளப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? பையம்பள்ளி. சங்க காலத்தில் பெண்கள் தலைமுடியில் அணிந்துள்ள ஆபரணங்கள் தொய்யகம். இந்திய மருந்து என கிரேக்க மருத்துவர் ஹிப்போகிரட்டஸ் கூறிய பொருளானது மிளகு. சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தவர். சிந்துவெளி வரி வடிவங்களானது பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தவர் ஐ. மகாதேவன். சங்க இலக்கியத்தில் போர்க்கடவுளாக குறிப்பிடப்படக்கூடிய தெய்வம் முருகன். சங்க காலத்தில் அம்பரம் என்பது நெல்லை அளக்க பயன்படக்கூடிய கருவி. குடுமியான் மலை கல்வெட்டு இசை பற்றி விளக்கக்கூடிய கல்வெட்டு குடுமியான் மலை கல்வெட்டு. ஓவாமலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? ஓவாமலை தொல்லியல் இடம் அமைந்துள்ள இடம், தொல்லியல் அமைந்துள்ள இடம் மதுரை. அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தை சார்ந்தவை? அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகளானது அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் இடை கற்காலத்தை சார்ந்தது. தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கக்கூடிய கல்வெட்டு ஹதிகும்பா கல்வெட்டு. தமிழ் மன்னர்களுடைய கூட்டமைப்பை தெரிவிக்கக்கூடிய கல்வெட்டு கதிகும்பா கல்வெட்டு. அழகன்குளம் அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? அழகன்குளம். அழகன்குளம் என்பது ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் அழகன்குளம் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடம். சோழர்களை பற்றி குறிக்கக்கூடிய முதல் கல்வெட்டு அசோகரின் 13வது பாறை கல்வெட்டு. குடுமியான் மலை கல்வெட்டில் காணப்படக்கூடிய பரிவாதினி என்ற சொல்லானது வீணையை குறிப்பிடக்கூடியது. அசோகரின் எந்த முக்கிய பாறை ஆணைகளில் சேர, சோழ மற்றும் பாண்டிய மன்னர்களை பற்றிய குறிப்புகள் அல்லது இடம்பெற்றுள்ளது?
அசோகரின் எந்த முக்கிய பாறை ஆணையில் சேரர், சோழ மற்றும் பாண்டிய மன்னர்களை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளதுன்னா அசோகரின் 13வது பாறை ஆணை. உத்திரமேரூர் கல்வெட்டு என்பது சோழர்களின் கிராம நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடக்கூடியது. யவனப்பிரியா என்ற சொல்லானது மிளகை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி படையாட்சியர் வகுப்பினர் போராளிகள். தமிழகத்தில் எங்கு காலத்தால் முந்தைய நுண் கற்கால நினைவு சின்னங்கள் கிடைத்துள்ளன? தமிழகத்துல எங்கு காலத்தால் முந்தைய நுண் கற்கால நினைவு சின்னங்கள் கிடைத்துள்ளன? தூத்துக்குடி. நடுக்கல் வழிபாட்டின் 6 படிநிலைகளை குறிப்பிடும் நூல் எது? தொல்காப்பியம். நடுக்கல் வழிபாட்டினை 6 படிநிலைகளாக குறிப்பிடக்கூடிய நூல் தொல்காப்பியம். அல்விலை பிரமாண இசைவு திட்டு என்பது அடிமை விற்பனை விலை ஆவணம். தமிழ் பெண்களுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான நற்பண்பாக கருதப்படுவது? தமிழ் பெண்களுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான நற்பண்பாக கருதப்பட்டது கற்பு. ரோமானிய தொழிற்சாலை கண்டெடுக்கப்பட்ட இடமானது அரிக்கமேடு. ரோமானிய தொழிற்சாலை கண்டெடுக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. எந்த இடத்தில் சங்ககால சோழர்களின் காசுகள் தொல்லியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது? அரிக்கமேடு. இந்த அரிக்கமேடுலதான் சங்க காலத்தின் சோழர்களின் காசுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கல் நிறுத்தி வைக்கும் மரபு தமிழகத்தில் எங்கு காணப்படுகிறது? கல் நிறுத்தி வைக்கும் மரபானது கீழடியில். தமிழ்நாட்டில் நகரமயமாதல் எந்த நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது என்பதை கீழடி அகழாய்வு கூறுகிறதுனா 6ஆம் நூற்றாண்டு பொது ஆண்டிற்கு முன்னர். பொது ஆண்டிற்கு முன்னர் 6ஆம் நூற்றாண்டானது தமிழ்நாட்டின் நகரமயமாதல் தொடங்கியது என்பதை கீழடி அகழாய்வு கூறுகிறது. ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர் யார்? ஆதிச்சநல்லூர்ல அகழாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர் ஆண்ட்ரூ ஜாக்கோர். ஆண்ட்ரூ ஜாக்கோர் என்பவர்தான் ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர். சங்கமம் என்ற சொல் தமிழ் கவிஞர்களின் அவை என்பதை குறிக்கின்றது. சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் தமிழ் பிராமி. சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவமானது தமிழ் பிராமி. மதுரை காஞ்சி எந்த நில மக்களின் வாழ்வியலை குறிப்பிடுகிறதுனா மருத நில மக்கள். மருத நிலத்தினுடைய மக்களின் வாழ்வை குறிக்கக்கூடியது மதுரை காஞ்சி.
சங்க புலவர்கள் தாங்கள் கவிதைகளை எங்கே வகைப்படுத்தினர்? மதுரை. முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என்று கூறக்கூடிய வெளிநாட்டவரின் நூல் எதுனா இயற்கை வரலாறு. முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என்று கூறக்கூடிய வெளிநாட்டு நூல் எது கேட்டாங்கன்னா இயற்கை வரலாறு என்பதுதான். சரியா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமாக நம்ம எடுத்திருக்கக்கூடிய 5200 வினா விடைகளினுடைய தொகுதி. சோ இதை முழுமையாக உங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேர்வு கொடுப்பதற்கான வழிமுறைகளையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றையுமே நீங்க எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், அந்த படிப்பதற்கு தேவையான வழிமுறைகள் எல்லாத்தையுமே இங்க நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துறேன். உங்களுடைய பணி என்பது படிக்க வேண்டியது, அதை தேர்வு எழுதி பார்க்க வேண்டியது, இதுதான். அதுல வேற என்னென்ன செய்யணுங்கிற எல்லா தகவல்களையுமே நம்ம என்ன செய்யறோம், சுபிக்குழுவின் சார்பாக நம்ம உருவாக்கி கொடுத்துறோம். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அப்ப முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என்று கூறக்கூடிய வெளிநாட்டு நூல்னு கேட்டாங்கன்னா இயற்கை வரலாறு. இந்த இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார் சொல்லி கேட்டோம், பிளினி. சங்க காலத்தில் தங்கத்தினை மதிப்பிடுகிற அளவாக இருந்தது என்ன? சங்க காலத்துல என்ன செய்யறாங்க, தங்கத்தை மதிப்பீடு செய்வதற்கான அளவு எதுனா களஞ்சு. களஞ்சு. சங்க காலத்தில் நாள் ஒன்றுக்கு 60 நாழிகைகள் இருந்தன. சங்ககால சமூகத்தின் வீரமிக்க பொழுதுபோக்காக இருக்கக்கூடியது ஏறு தழுவுதல். சங்க கால சமூகத்தின் வீரமிக்க பொழுதுபோக்காக மக்கள் எதை கருதினர்? ஏறு தழுவுதல். சங்க காலத்தில் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட பண்டிகை எது? சங்க காலத்தில் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட பண்டிகையானது திருவாதிரை பண்டிகை. தமிழக மக்களின் 6ஆம் நூற்றாண்டிலிருந்து எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறக்கூடிய தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் எந்த இடத்தில் நடைபெற்ற அகழ ஆய்வின் பொழுது கண்டெடுக்கப்பட்டுள்ளதுன்னா கீழடி. தமிழ் மக்களின் 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறக்கூடிய தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் கீழடிகள் நடைபெற்ற அகழ ஆராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கரோஸ்தி கரோஸ்தி எழுத்து வடிவம் எதில் இருந்து உருவானதுதான்? ஆராமிக். கரோஸ்தி எழுத்து வடிவமானது ஆராமிக் இவற்றிலிருந்து உருவானது. எப்போது மலையாளம் தனி மொழியாக மாறியது? 11ஆம் நூற்றாண்டு. எப்போது மலையாளம் தனி மொழியாக மாறியது? 11ஆம் நூற்றாண்டு. பல்லவன் கோவில் தகடுகள் எதை பற்றி கூறுகின்றன? திகம்பர சமண பிரிவு வரிசையை பற்றி கூறக்கூடியது. கரிகாலருக்கு திருப்பு முனையாக இருந்த போர் எதுனா வெண்ணி போர். வெண்ணி போர் என்பது கரிகால சோழனுக்கு திருப்பு முனையாக இருந்த போராக நம்ம நினைக்கிறோம், குறிப்பிடுகிறோம். பல்லவர்களின் ஆந்திரர் தோற்றம் பற்றி கூறக்கூடிய நூல் எது? பல்லவர்களின் ஆந்திரர் தோற்றம் பற்றி கூறக்கூடிய நூல் நீலகண்ட சாஸ்திரி அவர்கள். சங்க காலத்தில் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் இறந்தவுடன் அவனுடைய மனைவி கோப்பெருந்தேவி உடனடியாக இறந்த சம்பவத்தை டேஸ் என்று அழைத்தனர். சங்க காலத்தில் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் இறந்தவுடன் அவனுடைய மனைவி கோப்பெருந்தேவி உடனடியாக இறந்த சம்பவத்தை அறக்கற்பு என்று அழைத்தனர். இந்தியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வியாபார தொடர்பு என்று உறுதி கூறிய அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்களானது அகஸ்டஸ் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்களுக்கு இணையாக கூறப்படுகிறது. இரவலருக்கு குதிரைகளை நல்கிய கடையெழு வள்ளல்கள் யார்? இரவலர்களுக்கு குதிரை நல்கிய கடையெழு வள்ளல் காரி. தமிழகத்தின் எவ்விடத்தில் பழங்கால ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்துள்ளன? தமிழகத்தில் எந்த இடத்தில் பழங்கால ரோமானிய குடியரசு காசுகளானது கிடைத்துள்ளதுன்னா கரூர். கரூர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பழங்கால ரோமானிய காசுகளானது கிடைக்கப்பட்டுள்ளது. எந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில் சர் மோர்டிமர் வீலர் அறிவியல் மற்றும் மண் அடுக்கு முறைமைப்படுத்தினார்? எந்த இடத்துல நடைபெற்ற அகழ்வாராய்ச்சி பகுதியில சர் மோர்டிமர் வீலர் அறிவியல் மற்றும் மண் அடுக்கு முறைப்படுத்தினார்? அரிக்கமேடு. தெர்ரகோரா மற்றும் சைப்ரஸ் தீவில் எந்த பேரரசின் தூதுக்குழுவை பேரரசர் அகஸ்டஸ் வரவேற்றார்? பாண்டிய மன்னர்.
தமிழக வரலாற்றில் வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள் நாயன்மார்கள். தமிழக வரலாற்றுல வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள் நாயக்கர் காலத்தவர்கள். கபாடபுரம் கடலால் மூழ்கடிக்கப்பட்ட போது ஆட்சி செய்த பாண்டிய மன்னர் யார்? கபாடபுரம் கடலால் மூழ்கி அடிக்கப்பட்ட பொழுது ஆட்சி செய்த பாண்டிய மன்னர் முடத்திருமாறன். முடத்திருமாறன் தான் கபாடபுரம் கடலால் மூழ்கடிக்கப்பட்ட பொழுது ஆட்சி செய்த மன்னர். மூன்றாவது சங்கத்தை மதுரையில் நிறுவியவர் முடத்திருமாறன். மூன்றாவது சங்கத்தை மதுரையில் நிறுவினார். அரிக்கமேட்டில் புதைபொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் யார்? அரிக்கமேட்டில புதைபொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் மார்டிமர் வீலர். ரோமாபுரி பேரரசு உருவாவதற்கு முன்பிருந்தே மலபார் கடற்கரைக்கும் அரேபியாவில் இருக்கும் இடையே வியாபார தொடர்பு இருந்தது என்பதை கூறக்கூடியவர்கள் ஏ.பி. இப்ராஹிம் குஞ்சி. சங்ககால மக்களின் மனமுறைகளை குறிப்பிடக்கூடிய நூல் தான் வேற எதுவுமே கிடையாது, அகநானூறு. சங்ககால மக்களின் மனமுறைகளை குறிப்பிடக்கூடிய நூல். டேஸ் ஒரு காலத்தால் சமம் ஆகும், ஒரு 28 கிலோ கிராம். தமிழ்நாட்டை காத்து கொள்ள போரிடக்கூடிய புறத்திணையானது காஞ்சி திணை. தமிழ்நாட்டை காத்து வெற்றி கொள்ள போரிடக்கூடிய போரானது புறத்திணை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காஞ்சி. பேரரசர் அகஸ்டஸ் காலத்திலேயே பேரரசர் அகஸ்டர் காலத்திலேயே ரோமாபுரிக்கும் தென்னிந்தியாவிற்கும் வணிக தொடர்புகள் இருந்தன என்பதை குறிப்பிடக்கூடியது ரோமானிய இல்ல ரோமாபுரி நாணயங்கள். சோ இதை கவனத்துடன் படித்த பிறகு இக்கூற்றினை வெளிப்படுத்தியவர் யாருன்னா திரு ஆர் சேவல் என்பவர் தான். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடைசியில உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுவோம். கங்காதேவி வந்து மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர். மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டா கங்காதேவி. தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கக்கூடிய காப்பியம். தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கக்கூடிய காப்பியம் சிலப்பதிகாரம். 1863ஆம் ஆண்டு யாரால் பழைய கற்கால கருவிகள் முதன் முதல்ல இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது? 1863ஆம் ஆண்டு நடைபெற்ற அகழ் ஆராய்ச்சியில் யாரால் பழைய கற்கால கருவிகளானது முதலில் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ராபர்ட் புரூஸ். அகஸ்டின் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டு வாணிப உறவு கொண்டிருந்ததை கண்டறியப்பட்ட இடம் எது? அகஸ்டின் காலத்தில் நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் வணிக உறவை கொண்டிருந்ததை கண்டறியப்பட்ட இடம் அரிக்கமேடு.
இபன் பததா இவர் முரிஸ் நாட்டு பயணி. முகமது பின் துக்ளக் காலத்தில் தமிழகத்தின் நிலையினை தெளிவாக விவரித்தவர் யார்? மூரிஸ். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். வடவேங்கடை தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். இந்த வரிகள் எந்த தமிழ் நூலில் இடம்பெற்றுள்ளது? தொல்காப்பியம். தமிழகத்தில் பாண்டியர்களின் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதியுள்ள ரோமானியர் யார்? தமிழகத்துல பாண்டியர்களின் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதியுள்ள ரோமானிய ஸ்ட்ராபோ என்பவர். சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? அரிக்கமேடு. சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா அரிக்கமேடு. கிபி 470ஆம் ஆண்டு தக்கான திராவிட சங்கம் என்பதை நிறுவப்பட்டது மதுரையில். கிபி 470ஆம் ஆண்டு தக்கான திராவிட சங்கம் என நிறுவப்பட்டது மதுரையில். ஸோ இந்த பகுதியில நம்ம 72 வினாக்கள் கொஸ்டின் ஆனது ஒன்லைனா நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அதற்கான ஆன்சரும் நம்ம கொடுத்துட்டோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு யூனிட் வைஸா 5200 வினாக்களானது இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேஜ்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் குறிப்பாக உங்களுக்கு வந்து ஒவ்வொருவர்களுக்குமே நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில முதல் முதல்ல நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்கள் தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்கான ப்ராசஸா இதை பயிற்சி கொடுக்கிறோம். முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் தேவைக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.